என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட இன்றைக்கி வியாழக்கிழமை மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நம்ம ஸ்ரீ துவாரகாமாயி ஆலயத்தில் நடைபெறும். மாலை ஆறு மணிக்கு அப்பாவுக்கு அபிஷேகம், ஆரத்தி, பஜன்ஸு, அதுக்கப்புறம் கூட்டு பிரார்த்தனை, சிறப்பு அன்னதானம், இது எல்லாமே நடைபெறும். அதே போல் சென்னை எம்எம்டிஏ காலனியில் இருக்கிற நம்ம பிரார்த்தனை மையத்தில் இன்றைக்கி மாலை ஏழு மணிக்கு சிறப்பு பிரார்த்தனை அங்கேயே நடைபெறும். ரெண்டு இடத்துலையும் நம்மளுடைய ஆலயத்தில் இன்றைக்கி சிறப்பான பிரார்த்தனை நடைபெறும். நீங்கள் எல்லாரும் உங்கள் பிரார்த்தனைகளை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க. உங்களுக்காக நாங்கள் எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுவோம். அதே போல் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம சென்னை எம்எம்டிஏ காலனியில் இருக்கிற பிரார்த்தனை மையம் தொடங்கி பதிமூணு வருஷம் முடிஞ்சு பதினான்காவது வருஷம் ஆகஸ்ட் பதினஞ்சு அன்னைக்கு நாம் சிறப்பாக கொண்டாட போகிறோம். உண்மையிலே பாபா அந்த நம்ம பிரார்த்தனை மையத்துக்கு வந்தவங்களுக்கு தெரியும், அந்த இடத்துலேருந்து நம்ம துவாரகமாயை கட்ட வச்சிருக்கிறாரு. இப்போ அன்னதானம் கூட கட்ட வச்சிருக்கிறாரு. அங்கே பயங்கரமான வைப்ரேஷன் கிடைக்கும். ஏன்னா பதிமூணு வருஷமாக அங்கே அந்த இடத்துல சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறார். பல்வேறு தடைகள் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி அப்போ அந்த இடத்துல, ஏன்னா யோசனை பண்ணி பாருங்களேன், மழை காலத்தில் வெள்ளம் உள்ள தண்ணி வந்துடும், எப்பயுமே தண்ணி வந்துடும். ஏன்னா அது டவுனாக இருக்கிறது, அந்த தண்ணியிலே நின்று நிறைய நாள் பிரார்த்தனை பண்ணியிருக்கிறோம். மூன்று நாள் தண்ணி தேங்கும். ஒவ்வொரு முறையும் மழையிலும் தண்ணி உள்ளே வந்து அந்த தண்ணியில் அப்பா உக்காந்து அங்கேயே பண்ணுவார். அப்படி ஒரு சிறப்பான இடம் நம்ம பிரார்த்தனை மையம். அந்த பிரார்த்தனை மையத்தோட பதினான்காம் ஆண்டு துவக்க விழா ரொம்ப சிறப்பாக நாங்கள் கொண்டாடலாம் முடிவு பண்ணியிருக்கிறோம். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட, அது வியாழக்கிழமை வர்றதுனால கண்டிப்பாக அதே அப்பாவோட ஆசீர்வாதத்தோட நல்லபடியாக முடியணும்னு வேண்டிக்கிறோம். சாய்ராம். இன்றைக்கி நம்ம ஒரு விஷயத்தை பார்க்கலாம், ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம கர்ம வினை போகிறதுக்கு ரொம்ப எளிமையான வழி ஒன்று இருக்குது சாய்ராம். நீங்கள் அதை பின்பற்றாவே போதும், நம்ம கர்ம வினை நம்மளை விட்டு ஓடிடும் கண்டிப்பாக. ஏற்கனவே நான் இந்த ஒரு வசனம் மட்டும் படிச்சிடுறேன். இந்த வசனத்துக்கும் நான் சொல்ல போகிற இந்த விஷயத்துக்கும் நிறைய இருக்குது. அத்தியாயம் ஆறு, பாபா சொன்ன வசனம் தான். உணவு, உடை இவற்றை பொறுத்த மட்டில் வறுமையோ இல்லாமையோ எனது அடியவர்கள் வீட்டில் இருக்காது. தங்கள் மனதை எப்போதும் என் மீது ஸ்திரப்படுத்து படுத்தியவர்கள் என்னையே முழு இதயத்துடன் வழிபாடு செய்யும் அடியவர்களின் நலன்களை எப்போதும் கவனிப்பதே எனது சிறப்பு இயல்பாகும். கீதையிலும் கிருஷ்ண பரமாத்மா இதையே கூறியிருக்கிறார். எனவே உணவுக்காகவும் உடைக்காகவும் கடின முயற்சி எடுக்காதீர்கள். உங்களுக்கு ஏதாவது வேண்டுமானால் கடவுளிடம் இறந்து கேளுங்கள். இவ்வுலக கௌரவத்தை விட்டுவிடுங்கள். கடவுளின் அருளையும் ஆசையும் பெற முயலுங்கள். அவரது சன்னிதானத்தில் கௌரவம் அடையுங்கள். உலக கௌரவங்களால் வழி தவறி விடாதீர்கள்.
இந்த ஒரு கடைசியில் சொன்ன ரொம்ப முக்கியம், உலக கௌரவங்களால் வழி தவறி விடாதீர்கள், சன்னிதானத்தில் கௌரவம் அடையுங்கள். கடவுளோட சன்னிதானத்தில் நாம் கௌரவம் அடையணும். கௌரவம் எங்கே கிடைக்குதுன்னா கடவுளோட சன்னிதானத்தில் தான் கிடைக்கிறது. இப்போ நான் சொல்ல போகிற இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா கடவுள் உங்கள் கூட கண்டிப்பாக உட்காந்து நம்மளுடைய கர்ம வினையை போக்குவார். நீங்கள் அந்த சீக்கியர்கள், பஞ்சாபில் இருக்கிற சீக்கியர்கள் வாரம் ஒரு முறை இல்லை மாதம் ஒரு முறை, வருஷத்துக்கு ஒரு முறையாவது ஒரு விஷயத்தை தவறாமல் பண்ணுவாங்க. அது எவ்வளோ பெரிய பதவியில் இருந்தாலும் அதிகாரியாக இருந்தாலும் அங்கே போய் ஒரு விஷயத்த பண்ணுவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, பொற்கோயில் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி எல்லோரும் அந்த ஷூவை கழட்டி வைப்பாங்க. அந்த ஷூவை தொடச்சி எடுத்து வைப்பாங்க. அது நீ எவ்வளோ பெரிய அதிகாரியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, பொற்கோவிலில் அதை செய்வாங்க. நீங்கள் இப்போ கூட யாராவது உங்கள் நண்பர்கள் இருந்தால் இல்லை நீங்கள் சீக்கியர்களோட அந்த இதை எடுத்து படித்து பாருங்கள். இதை செய்யாத சீக்கியர்களே இருக்க மாட்டாங்க. இல்லைன்னா சாப்பிட்ற பிளேட்டை கழுவி வைப்பாங்க, சாப்பிட்ற பிளேட்டு கழுவி வைப்பாங்க. இதை தொடர்ந்து அங்கே சீக்கியர்கள் தொடர்ந்து செஞ்சுக்கினே இருக்கிறாங்க. நம்மளுடைய கர்ம வினை போனோன்னா கூட இந்த விஷயத்தை நம்ம பயன்படுத்தலாம். ஒன்றும் இல்லை, ஒரு கோயிலுக்கு போங்க, ஏதாவது ஒரு கோயிலுக்கு போங்க. அந்த கோயிலில் சாப்பாடு கண்டிப்பாக கொடுக்கணும். சாப்பாடு கொடுக்கணுன்னா டேபிள் சேர் போட்டு போடுறாங்கள, அந்த கோயிலுக்கு தயவு செஞ்சு வேண்டாம். அங்கே போனால் நீங்கள் கல்யாண விருந்தில் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டு வரீங்க. எனக்கு ரசம் எடுத்துன்னு வாங்களேன், எனக்கு பொரியல் எடுத்துன்னு வாங்களேன், எனக்கு சாப்பாடு எடுத்துன்னு வாங்கன்னு சொல்லி அவங்கள வேலை வாங்குறீங்க. நான் நிறைய இடத்துல பார்த்துருக்குறேன். தயவு செஞ்சு அந்த மாதிரி கோயிலுக்கு போக வேண்டாம். சாப்பாடு போடணும், கையில் தட்டு கொடுக்கணும். கையில் தட்டு கொடுக்குறாங்களே, தட்டோ இல்லை ம பாக்கு தட்டோ ஏதோ ஒரு மட்டையோ ஏதோ ஒன்று கொடுக்குறாங்களே, அந்த தட்டு கையில் கொடுக்குற மாதிரி இருக்கணும். அந்த தட்டு எடுத்துகிட்டு லைனில் நிற்கணும். நீங்கள் கண்டிப்பாக லைனில் நிற்கணும். போய் முன்னாடி போய் தள்ளிக்கிட்டுலாம் போய் நிற்கவே கூடாது. லைனில் நின்று அந்த சாப்பாடு லைனில் நின்று, எவ்வளோ லைன் இருந்தாலும் லைனில் நிற்கணும். கண்டிப்பாக லைனில் நின்று அந்த சா பொறுமையாக போய் அந்த சாப்பாடு வாங்கி முழுமையாக சாப்பிட்டு, அதில் அரைகுறையாக நல்லா இருக்காது, நல்லாயிருக்கும் நல்லா இருக்காது, சாப்பிட்ணும். எனக்கு பிடிக்காது, நம்ம விருந்துக்காக போயிருக்கிறோம், அதனால் வேண்டும் அளவுக்கு கொஞ்சமாக வாங்கி அதில் கீழே போடாமல் இருக்கிறதுக்கு வாங்கி அதை கையில் வச்சு உட்காரத்துக்கு இடம் கிடச்சா உட்காந்து சாப்பிடலாம். தரையில் உட்காந்து சாப்பிடணும், சேரில் உட்காராதீங்க. எங்கேயா தரையில், அந்த கோயில் வளாகத்தில் எங்கே வேணாலும் உட்காந்து சாப்பிட்லாம். தரையில் உட்காந்து முழுமையாக சாப்பிட்டு அந்த தட்டை கழுவி தட்டை கழுவி வைக்கிற மாதிரினா வச்சுட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா பார்க்க வச்சா ஒரு அவங்க எங்கே குப்பையில் போட சொல்கிறாங்க அங்கே போட்டுட்டு கை கழுவிட்டு வாங்க. இந்த முறையை இந்த முறையை தொடர்ந்து தொடர்ந்து ஒரு ஒன்பது வாரம் சாப்பிட்டு பாருங்கள்.
கௌரவம் பார்க்கக்கூடாது. அங்கே போயிட்டு ஐயோ நம்ம லைனில் நிற்கிறோமே, நம்ம கௌரவத்துக்கு போய் இங்கே நிற்கலாமா? சில பேர் எனக்கு உண்மையிலேயே சில கோபம் வரும் சில இடத்துல. கடவுள் பெரியவர், கடவுளை பிரசாதம் கிடைக்கிறது எப்படி? நான் வருவாங்க ரெண்டு பேர், கூட்டமாக இருக்குங்க நம்ம போகலாங்க, வீட்டில் போய் என்ன பண்ண போகிற, வந்துட்டு அது கடவுளை கும்பிட்றதுக்கு லைனில் நின்று சாப்பிடு. சில பேர் குறுக்கில் பூந்து, ஐயோ எனக்கு நேரம் இல்லை, குறுக்கில் பூந்து சாப்பாடு சாப்பாடு வாங்கிட்டு போகிறது, எனக்கு கொடுத்துங்களேன் எனக்கு கொடுத்து நான் வேலை இருக்குன்னு. அப்போ நிற்கிறவங்க எல்லாருக்கும் வேலை இல்லாமல் இருப்பாங்க, எல்லாருக்கும் வேலை இருக்கும். லைனில் நிற்கணும், நம்மளுடைய கௌரவம் அங்கே அழியணும். இந்த ஒரு வேளை சாப்பாட்டுக்கு நம்ம நின்று இந்த நம்ம சம்பாதிக்கிறது எதுக்குன்னு நினைக்கிறீங்க? நீங்கள் யோசனை பண்ணுங்க, நம்ம சம்பாதிக்கிறது எதற்கு? பெரிய வீடு கட்டிட்டு பெரிய கார் வாங்கின்னு சாப்பாடு இல்லாமல் இருக்கிறதுக்கா? ஒரு வேளை சாப்பாடு இல்லைன்னா உடம்பு ஆடிடும். நான் அதனால தான் சொல்லுவேன், நம்மளுடைய கௌரவத்தை நான் விடணும். நம்ம ஆலயத்தில், துவாரகமாயி ஆலயத்தில் சாப்பிட்டு வச்ச தட்டை கழுவிட்டு போகிறாங்க நிறையா பேர். அதை ஒரு சேவையாகவே செய்கிறாங்க. உண்மையிலே சார், நம்ம வீட்டில் நம்ம சாப்பிட்ற தட்டை யாரும் கழுவ மாட்டோம். கை கழுவிட்டு அப்படியே எழுந்துப்போம், அம்மா கழுவிட்டேன் பொண்டாட்டி கழுவிட்டேன்னு. ஆனால் நம்ம துவாரகமாயி ஆலயத்தில் சாப்பிட்ற தட்டை கழுவுறாங்க. முந்நூறு முந்நூற்றி ஐம்பது பேருக்கு மேலே சாப்பிட்டு திருப்பி ரொட்டேஷன் வந்துக்கினே இருக்கும். எல்லாருடையும் தட்டையும் கழுவி வச்சுட்டு போகிறாங்க. அது எவ்வளோ பெரிய புண்ணியம்னு உங்களுக்கு தெரியாது. நம்மளுடைய பாவங்களை நாம் கழுவி கொண்டு இருக்கிறோம். உண்மையிலே நீங்கள் அந்த ஆலயத்தில் அந்த மாதிரி தட்டு கழுவுற இடம் இருந்தால் தயவு செஞ்சு கழுவிட்டு போங்க, தவறே இல்லை. நாம் கௌரவத்தை ஆலயத்தில் கௌரவம் பார்க்கக்கூடாது. ஆலயத்தில் கௌரவம் பார்க்காத நாம் இருக்கிறோன்னா நம்ம பாவங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக, கர்ம வினைகள் கொஞ்சம் கொஞ்சமாக போகுது. எங்கே அதேமாதிரி சாமி கும்பிடும் போது கூட கௌ கௌரவம், ஐயோ நம்ம ரொம்ப உருகி பாடுறதா, இல்லைனா கையெடுத்து கும்பிடும் போது யாராவது நம்மளை பார்ப்பாங்களா, இப்படியெல்லாம் யோசனை பண்ணுறீங்க. கடவுள் சன்னிதானத்தில் கௌரவத்தை விட்டு விடுங்கள். எவன் ஒருவன் கடவுள் சன்னிதானத்தில் கௌரவத்தை பார்க்காம கடவுளை வணங்குகிறானோ அவனுடைய பாவங்களையும் கர்ம வினைகளும் தீர்ந்துவிடும். இதுதான் உண்மை. இந்த விஷயத்தை நீங்கள் யார் கடை, நான் சொன்ன மாதிரி இலை போட்டு சாப்பிட்றது வேண்டாம். ஏன்னா அது நீங்கள் போயிட்டு ஏதோ கல்யாண பந்தியில் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்றீங்க. லைனில் தட்டு கையில் நிற்கணும். கையில் கொடுத்தா அதை உட்காந்து சாப்பிட்டு தரையில் உட்காந்து சிந்தாமல், நல்லா இல்லைனாலும் சாப்பிடணும், கொஞ்சமாக தான் இருக்கும். ஐயோ எனக்கு சா நீங்கள் வாய்க்கு ருசியாக சாப்பிட போகிறோம். இப்போ மருந்து மா நம்ம கு டாக்டர் மருந்து எழுதி தர்றாரு, எல்லா மருந்தும் இனிப்பாக இருக்கும். கசப்பாக இருந்தாலும் குடிக்கல, ஊசி குத்திக்கல, நோய் தீரணும் தானே குத்துறோம். அதே போல் தான் நம்ம கர்ம வினை போனால் நல்லா தான் செய்வாங்க. எல்லா இடத்துலையும் சாப்பாடு நல்லா தான் இருக்கும். எனக்கு பிடிக்காததுனா சாம்பார் சாதம் சாப்பிட மாட்டேன், நான் அந்த புளி சாதம் சாப்பிட மாட்டேன், நான் வந்து பொங்கல் சாப்பிட மாட்டேன். இப்படி ஒதுக்கி வைக்கிறது வேண்டாம். ஏதோ ஒன்று தரகிறான்னா உங்களுக்கு வேண்டியதை வாங்கி அதை தொடர்ந்து சாப்பிட்டு பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கை மேம்படும். உங்களுக்குள்ள ஒரு என்ன சொல்கிறது, ஒரு புது எனர்ஜிட்டியே வரும். கண்டிப்பாக இதை பண்ணுங்கள், உங்கள் கர்ம வினை போகும். கோயில்களில் கௌரவம் பார்க்காதீர்கள். அதேமாதிரி பொதுவாகவே வாழ்க்கையில் கௌரவம் பார்க்காதீங்க. கௌரவம் கௌ உங்களுடைய வாழ்க்கையை நிலைகுலை செய்யும். வடிவேல் சர்மா கௌரவம் கௌரவம் சொல்லி கடைசியில் என்னை கவுத்துட்டீங்களா? இதுதான் உண்மை.
இறைவன் முன்னால் கௌரவம் பார்க்காதீர்கள். இறைவனே மிகப்பெரியவன். அவனுடைய பாதத்தை நாம் சரணடைந்தால் போதும். பாபா தெளிவாக சொல்லியிருக்கிறார். உணவுக்காக உடைவுக்காகவும் நீங்கள் போய் அலையவே வேண்டாம். என்னுடைய பாதத்தில் சரணாகதி அடைஞ்சால் போதும், உங்களுக்கு எல்லாத்தையும் நான் தரேன்னு சொல்லியிருக்கிறாரு. நாம தான் சரணாகதி அடையிறதில்லை. உண்மையிலே சாராம், பாபா பாதத்தில் சரணாகதி அடைஞ்சேன். உண்மையிலே நான் அடைஞ்சேன்னு தான் நினைக்கிறேன். இல்லைன்னா எனக்கு யோசனை பண்ணி ரெண்டு இடத்துல அன்னதானம் போடுற அளவுக்கு எனக்கு கெப்பாசிட்டிலாம் இல்லை. அப்பா தான் போட வைக்கிறார். ஏன்னா அந்த ஊ அன்னதானம் செய்கிறது என் பணத்துலலாம் போடவே இல்லை. எனக்கு பணமே இல்லை, அது வேறு விஷயம். எல்லாருடைய கூட்டு முயற்சியில் நம்ம போடுறோம். எல்லா ஆலயத்திலும் அப்படி தான் நடக்கும். தனிப்பட்ட யாரும் அன்னதானம் போடல. எல்லாரோட அரிசி, பருப்பு, எண்ணெய், கடுகு, உப்பு, இது எல்லாரோட கூட்டு முயற்சி. அப்போ நம்மளுடைய கர்ம வினைகள் தன்னால் கழிஞ்சு போயிடும். இறைவனுடைய சரணாகதி அடையுங்கள். நமக்கு உணவுக்கும் உடைக்கும் ச பிரச்சனையே வராது. இது நூறு சதவீத உண்மை. ஏன்னா எனக்கு நான் திங்கட்கிழமை சீரடி நம்ம சென்னைக்கு போயிருந்தேன். ஒரு சாய் சகோதரி பொள்ளாச்சிலேருந்து வந்திருந்தாங்க. அவங்க வந்து என் மனைவிக்கும் எனக்கும் என் பொண்ணுக்கும் சேர்த்து ட்ரெஸ் எடுத்து தராங்க. பாபா சொன்ன வார்த்தை உண்மையாவது இல்லை. யோசனை பண்ணி பாருங்க. எனக்கு எடுத்து தரணும்னு இல்லை, சாய்ராம் உங்களுக்கு எடுத்து தரணும்னு சொல்லி எனக்கு, மனைவிக்கு, என்னுடைய பெண்ணுக்கு இப்படி நிறைய பேர் எடுத்து கொடுத்துருக்குறாங்க. உண்மையிலேயே சொல்கிறேன், பாபா மேலே சரணாகதி அடைஞ்சிங்கன்னா நம்மளுடைய உணவுக்கும் உடைக்கும் பஞ்சமே வராது. எனக்கு பத்து சவரன் நகை வேணும்லாம் தரமாட்டார். மனுஷனுக்கு தேவையான உண்ண உணவு, இருக்க இடம், உடை, இது மூணுமே பாபா கொடுப்பார். அது உண்மையான வார்த்தை. நீங்களும் சரணாகதி அடையுங்கள், வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்பீர்கள். உங்கள் கர்மவினை போவதற்கு இந்த எளிய வழியை பயன்படுத்துங்க. தொடர்ந்து போனோமான்ல போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கோயிலுக்கு ஒவ்வொரு முறை போனால் அன்னதானம் சாப்பிட்டு வாங்க. உண்மையிலேயே உங்களோட கர்மவினை குறைஞ்சிக்கினே வரும். இதை கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். நம்மளுடைய துவாரகமாயில் அன்னதானம் போடுற கூட நானே லைனில் நின்று தான் வாங்கி சாப்பிடணும். நான் அன்னதானம் போடுறேன்னு சொல்லிட்டு நான் முன்னாடி போய் பூரக்கூடாது. என் மகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, லைனில் நின்று தான் வாங்கணும். அதுதான் ந நல்லது, அதுதான் நியாயமும் கூட. நம்ம துவாரகமாயில் அப்படி தான் நடக்கும். எனவே நீங்கள் எல்லாருமே அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் கர்ம வினைகளை போக்கிக் கொள்ளுங்கள். அப்பா பரிபூர்ணமாக உங்கள் குடும்பத்தையும் உங்களையும் ஆசீர்வாதம் செய்வார். ஓம் சாய்ராம்.